குழந்தையின் அழுகுரலும் கர்ப்பிணியின் சினுங்கல் வலியும் அந்த மருத்துவமனை முழுவதும் ஒலித்து கொண்டிருந்தது. அப்போது அங்கே வந்த செவிலியர், இங்கு யாருமா அஞ்சலி சீனிவாசன், நீங்க இப்போ உள்ள போகலாம் என்று கூறியதும் அஞ்சலியின் தாய், நம்மளை தாண்டி கூப்பிடுறாங்க, வா உள்ள போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு மருத்துவரின் அறைக்கு சென்றார். அங்கே மருத்துவர் அவர்கள் இருவரையும் பார்த்தவுடன், இதுல யார் பேஷண்ட் என்று கேட்க, உடனே அஞ்சலியின் தாய், இவதான் டாக்டர், என் பொண்ணு. அப்படியா, அவங்க பேர் என்ன என்று மருத்துவர் கேட்டவுடன் அஞ்சலியின் தாய், அவள் பெயர் அஞ்சலி. உன்னுடைய வயசு என்னம்மா என்று மருத்துவர் மீண்டும் கேட்க, மீண்டும் அவளது தாய், அவளுக்கு வயது இருபத்தி இரண்டு என்று கூறியதும் மருத்துவர், என்னம்மா உங்க பொண்ணு எதுவும் பேச மாட்டாங்களா என்று கேட்டதற்கு, ஏண்டி அதுதான் கேட்கிறாங்கல்ல, வாயை திறந்து சொல்லுடி என்று அவளது தாய் அவளை அதட்ட, அஞ்சலி, எனக்கு விவாகரத்து வேண்டும், எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கூறியதும் மருத்துவர், இங்க பாருமா, இது மருத்துவமனை, நான் ஒரு மருத்துவர், என்னால உனக்கு விவாகரத்து எல்லாம் வாங்கி தர முடியாது, விவாகரத்து வாங்கித்தர நான் என்ன வக்கீலா என்று சிரித்து கொண்டே கேட்க, அவளின் தாய், இப்படிதான் மேடம், எப்ப பாரு இப்படியே புலம்பிட்டே இருக்கா. அதற்கு மருத்துவர், ஏன் என்னாச்சு என்று கேட்டவுடன் அஞ்சலியின் தாய், இவளுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பு எங்க வீட்டுக்கு வந்தவ எங்க யாரிடமும் எதுவும் பேசல, என்ன கொடுத்தாலும் சாப்பிடுறதில்ல, பித்து பிடித்த மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கா என்றதும் மருத்துவர், ஏன் மாமியார் வீட்டில் ஏதாவது கொடுமை செய்கிறாங்களா என்று கேட்டவுடன் அஞ்சலியின் தாய், ஐயையோ, அவள் மாமியார் ரொம்ப நல்ல குணம், அவங்களுக்கு மகள் கிடையாது, இவளை தான் சொந்த மகளா நினைக்கிறாங்க, அவங்க இவளை உள்ளங்கையில் வச்சு தாங்குறாங்க என்றதும் மருத்துவர், அப்படியென்றால் அவளது கணவர் ஏதாவது என்று கேட்க, உடனே அஞ்சலியின் தாய், அப்படியெல்லாம் இல்லை டாக்டர், பையன் ரொம்ப நல்ல பையன், வீட்டுக்கு ஒரே பிள்ளை வேற. இரண்டு மாதங்களுக்கு முன்பு என் வீட்டுக்கு எங்க மாப்பிள்ளை வந்திருந்தாரு. எனக்கு அந்த நேரம் பார்த்து உடம்புக்கு சுகம் இல்லை. என் மாப்பிள்ளை தான் என் மேல பரிதாபப்பட்டு உடனே மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் எனக்கு மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு வந்து விட்டாரு. பையன் ரொம்ப தங்கமான பையன். அவர் என் மகளுக்கு கணவனா கிடைக்க நாங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று கூறியதும் மருத்துவர் அஞ்சலியை பார்க்க அவளது முகம் பித்து பிடித்தவள் போல தரையை பார்த்தபடியே இருந்தது. அவளது கண்களில் வெறுமை குடிக்கொண்டிருந்ததை பார்த்த மருத்துவர், சரி சரி, நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, என்று கூறியதும் அஞ்சலியின் தாய், இங்க பாருடி, அவங்க என்ன கேட்டாலும் மறைக்காம அதற்கு பதில் சொல். இவ இப்படி பைத்தியக்காரி மாதிரி இருப்பது சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க டாக்டர்? இந்த விவாகரத்து விஷயம் மட்டும் இவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் டாக்டர், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. அது மட்டுமா, இவ விவாகரத்து கேட்கிற விஷயம் மட்டும் என் சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சா என் குடும்ப மரியாதையே போயிடும். இவளோட இந்த நிலைமையை பார்த்துவிட்டு என் மூத்த மகள்தான் இவளை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைச்சிட்டு போக சொல்லி என்னை இங்கே அனுப்பினாள். அதனால தான் நான் இவளை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். இவளை நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டாள். பின்பு அவளது தாய் அங்கிருந்து சென்ற பின்பு மருத்துவர் அஞ்சலியை பார்த்து, சொல்லுமா, உனக்கு என்ன பிரச்சனை என்றதும் அஞ்சலி அழுது கொண்டே இருக்க டாக்டர், இங்க பாருமா, அழாத, உன்னுடைய சூழ்நிலை எனக்கு புரியுது. ஆனா உன்னுடைய பிரச்சனை என்னவென்று சொல். அப்பதான் என்னால என்ன செய்ய முடியும் என்று என்னால உனக்கு கூற முடியும் என்று கூறியதும் அஞ்சலி, நான் இனிமே அங்கே போக மாட்டேன் டாக்டர், நான் இனிமே அங்கே போக மாட்டேன் டாக்டர், எனக்கு அங்கே போக பிடிக்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கூறியதும் மருத்துவர், எங்கே போக பிடிக்கல, யாரை பார்த்து உனக்கு பயமா இருக்கு என்று கேட்க அஞ்சலி, கார்த்திக், கார்த்திக்கை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர், நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன், எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கூற மருத்துவர், கார்த்திக்கா, அது யாருமா என்று கேட்டவுடன் அஞ்சலி, அவர் என் கணவர். உனக்கும் உன் கணவருக்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லை உன் கணவர் ஏதாவது வரதட்சணை கேட்டு கொடுமை செய்கிறாரா? எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லு. ஒருவேளை காசு பணம் கேட்டு வரதட்சணை கொடுமை செய்திருந்தால் நாம் காவல்துறையில் புகார் செய்ய முடியும். சட்டப்படி வரதட்சணை கேட்பது மிகப்பெரிய குற்றம் என்று கூறியதும் அஞ்சலி, அவர் என்னிடம் வரதட்சணை எதுவும் கேட்கல. அப்படியென்றால் நீ என்ன சொல்ல வர்ற என்று மருத்துவர் கேட்க மீண்டும் அஞ்சலியின் கண்களிலிருந்து கண்ணீர் வடியத் தொடங்கியது. பேச முயன்ற அஞ்சலிக்கு பேச்சு வரவில்லை. உடனே மருத்துவர் அவளை ஆஸ்வாசப்படுத்தி மீண்டும் அவளிடம் என்னவென்று கேட்க அப்போது அஞ்சலி, என்னோட கணவர் என்னை கையை கட்டி வாயை பொத்தி என்னை மெத்தையில் தள்ளி, அதுவும் பீரியட்ஸ்ல கூட என்னை விடாமல் என்று தயங்க அவள் சொல்ல வருவதை புரிந்து கொண்ட மருத்துவர், நீ என்ன சொல்ற என்று கேட்டவுடன் அஞ்சலி நடந்ததை கூறினாள்.
அன்று ஒரு நாள் என்னோட கணவர் வீட்டிற்கு சீக்கிரம் வந்துவிடவே நான் எனது அடுக்களை பணியை முடித்துவிட்டு ஒரு தண்ணீர் கோப்பையில் தண்ணீர் கொண்டு சென்றேன். அங்கே என் கணவர் கண்ணாடியின் முன்பு நின்று வாசனை திரவியத்தை உடம்பு முழுவதும் பூசியபடியே என்னை திரும்பி பார்த்து, என்ன இன்றைக்கு வேலையெல்லாம் சீக்கிரமாவே செய்து முடித்துவிட்ட போல, சரி வா என்றார். அதற்கு அஞ்சலி, இல்லை இல்லை, இன்றைக்கு எதுவும் வேண்டாம் என்றாள். எனக்கு பீரியட்ஸ். அதற்கு கார்த்திக் ஒரு நகைப்பு சிரிப்பு சிரித்தபடியே, பரவாயில்ல, அதனால என்ன, பீரியட்ஸ்னா இதெல்லாம் பண்ணக்கூடாதா என்ன என்று கேட்டவுடன் அஞ்சலி, இல்லைங்க, எனக்கு இன்று உடம்பு சரியில்லை, வயிறு ரொம்ப வலிக்குது, என்னால் இன்று இதையெல்லாம் முடியாது என்றாள். அதற்கு கார்த்திக், பரவாயில்லவா என்று அவளது கையை பிடித்து இழுக்க கோபமான அஞ்சலி அவனது கையை தட்டிவிட்டாள். உடனே கோபத்தில் கார்த்திக் அஞ்சலியை கன்னத்தில் பலார் என்று ஓங்கி அறைந்தான். அன்று அந்த நிமிடம் என்னோட சத்தம் எதுவுமே கேட்காத அந்த வீட்டுல அவரோட தனிமையில நான் என்ன செய்வது என்று புரியாமல் ரொம்ப திகைத்து போய் நின்றேன். அப்போ என்னோட கணவர், இங்க பாரு, திருமணம் செய்து கொள்வது இதற்காக தான். ஏன் உனக்கு என்னை பிடிக்கவில்லையா? இல்ல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று என்னை பார்த்து கேட்டார். அதற்கு நான், இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இன்றைக்கு பீரியட்ஸ், அதுவும் முதல் நாள் என்றதும் என் கணவன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப நீ இங்கே வா என்று கூறியதும் கோபமான நான், முடியாதுங்க, என்னோட அனுமதி இல்லாம உங்களால் என்னோட உடம்பை தொடக்கூட முடியாது என்று அஞ்சலி கூறியதும் கார்த்திக், இங்க பாரு, ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதற்கான முக்கியமான காரணம் இதற்காக தான். திருமண சடங்குல பெரியவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல நான் உனக்கு ஞாபகப்படுத்தவா என்று கூறியதும் அஞ்சலி கார்த்திக்கை திகைப்புடன் பார்க்க கார்த்திக், ஈருடல் ஓர் உயிர் என்று சொல்லுவாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய இந்த உடல் உனக்கு சொந்தமானது அல்ல, அது எனக்கு சொந்தமானது. அந்த உடலை என்னுடைய விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்ய எனக்கு முழு அதிகாரம் இருக்கு என்று கூறி அவளை மெத்தையில் தள்ளி அவள் எத்தனையோ முறை என்னை விட்டுவிடு என்று கதறியும் கூட அவன் அன்று இரவு அவளை விடவே இல்லை. தனக்கு நடந்த கொடுமையை அழுகையுடன் மருத்துவரிடம் கூறிய அஞ்சலி, எனக்கு இப்ப நினைச்சாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவர் திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாளிலேயே என்னை தனி குடித்தனம் அழைத்து சென்றதற்கான காரணம் இதற்காக தான் என்று எனக்கு அப்போது தெரியாது. பிறகுதான் எனக்கு புரிந்தது அதற்கான காரணம் இதுதான் என்று. என்னால் அந்த வலியை தாங்கிக்க முடியல. அதிலும் பீரியட்ஸில் கூட என்னை விடாமல் என்னோட கணவர் என்று சொல்ல வார்த்தை இல்லாமல் கண்ணீர் சிந்தினாள்.
எனக்கு எல்லா உதவியும் செய்தார். நான் என்ன கேட்டாலும் எனக்கு அதை என் கணவர் வாங்கி தருவார். ஆனா அந்த நேரம் மெத்தையில் மட்டும் அவருடைய அந்த கோர முகம் எனக்கு நினைக்கவே ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். என்னால் இப்போ நிம்மதியா தூங்க முடியல. தூக்கத்தில் கூட எனக்கு நடந்த கொடுமைதான் எனக்கு ஞாபகத்திற்கு வருது. என்னால் இந்த கொடுமையை யாரிடம் சொல்லி புலம்புவது என்று எனக்கு தெரியல டாக்டர். என் உடம்புலையும் இப்போ தெம்பில்ல. சில நேரம் எனக்கு நான் செத்து போயிடலாம் போல தோணுது டாக்டர் என்று அஞ்சலி கூற மருத்துவர், இதை பற்றி நீ உன் மாமியாரிடமும் இல்லை உன் பெற்றோரிடமோ எதுவும் சொல்லலையா என்று கேட்டவுடன் அஞ்சலி, எங்க அம்மாவுக்கு எப்போதும் மற்றவங்க ஏதாவது பேசி விடுவார்களோ என்ற எண்ணம்தான். திருமணத்திற்கு பிறகு இது போன்ற ஏதாவது பிரச்சனை இருந்தால், அதுவும் அது உறவுக்காரர்கள் நண்பர்கள் என்று யாருக்காவது தெரிய வந்தால் குடும்பத்துக்கு ஏதாவது கெட்ட பெயர் வந்து விடுமோ என்ற பயம் என் அம்மாவுக்கு. எப்பவும் போல நீ எதுவும் சண்டை போடாதே, உன் கணவர் சொல்படி கேட்டு நட என்று ஒரு வார்த்தையில் முடிக்க போறாங்க. அதனை கேட்ட மருத்துவர், அப்படின்னா நீ இதை பற்றி யாரிடமும் பேசவில்லையா என்று கேட்டதும் அஞ்சலி, இல்லை டாக்டர், ஒரு நாள் எனக்கு நானே தைரியத்தை வரவழைத்து கொண்டு என் அம்மாவை பார்த்து அஞ்சலி அங்கு நடந்தவற்றை கூறுகிறாள். அம்மா அம்மா என்று அஞ்சலி தயங்க அவளது தாய், என்னடி எதுக்கு அம்மா அம்மானு ஏலம் போடுற, எதுவா இருந்தாலும் வாயை திறந்து சொல்லு என்றதும் அஞ்சலி, இல்லம்மா அது வந்து அது வந்து என்று இழுக்க அவளது தாய், ஏண்டி உன்னை பார்த்தா புதுசா கல்யாணமான பொண்ணு மாதிரியா இருக்க, நல்லா தலையை சீவி கொஞ்சம் பூ வச்சு மங்களகரமா இருக்க வேண்டாம், எப்ப பாரு எதையோ பறி கொடுத்த மாதிரி, ஏண்டி என் மானத்தை வாங்குற என்று கேட்டதும் அஞ்சலி, இல்லம்மா எனக்கு ரொம்ப தலை வலிக்குது அதனால தான். ஏண்டி எப்ப பாரு உடம்பு சரியில்லைன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பியா, இப்படி இருந்தா எந்த கணவருக்கு தாண்டி மனைவியை பிடிக்கும், நல்லா சாப்பிட வேண்டியது தானே, நீ என்ன கேட்டாலும் உன் கணவர் நல்லா தானே வாங்கி தராரு, அப்புறம் அதை எடுத்து சாப்பிடுவதற்கு உனக்கு என்ன என்று கனத்த குரலில் கேட்க அஞ்சலி, இல்லம்மா எனக்கு எங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. என்னது பிரச்சனையா, என்ன பிரச்சனை என்று அவளது தாய் கேட்டவுடன், இல்லம்மா என்னோட கணவர் என்னிடம் ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு, எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா, நீ அவரிடம் கொஞ்சம் எடுத்து சொல்றியா என்று அஞ்சலி கூற அதனை கேட்டதும் அவளது தாய், ஏண்டி கல்யாணமானா எல்லா ஆண்களும் அப்படிதான் இருப்பாங்க, நல்ல வேளை உங்க அப்பா இங்கே இல்லை, உங்க அப்பா மட்டும் இதை கேட்டிருந்தாரு என்ன நினைப்பாரு, உனக்கு வயது இருபத்தி ரெண்டு வயசாகுது, இன்னமும் ஏண்டி இப்படி இருக்க? அதனை கேட்டவுடன் அஞ்சலி, இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. அது வந்து அவர் இரவானாலே அவர் அவர் ரொம்ப பிரச்சனை பண்றாருமா. உன்னிடம் நான் இதை எப்படி சொல்லி என்று சொல்லி முடிப்பதற்குள் அவளது தாய், இங்க பாருடி, உன்னை நாங்க அந்த கார்த்திக் பையனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாச்சு. இனிமே அவர்தான் உன் வாழ்க்கையில் எல்லாம். கல்யாணம் எதுக்கு பண்றாங்க? பசங்க கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு குழந்தை பெத்து அத பெரியவங்க நாங்க எங்க வாரிசு என்று எடுத்து கொஞ்சணுங்கிற எண்ணத்துல தானே. அதற்கு எதுக்கு நீ தடை போடுற? அப்படி என்ன உன்னுடைய கணவர் செய்யக்கூடாத தப்பு செஞ்சிட்டாரு? நீதானே அவருடைய மனைவி. உன்னிடம் கேட்காமல் வேற யாரிடம் போய் கேட்பாரு? இங்க பாரு, நீ இப்படி வேண்டாம் வேண்டாம் என்று தள்ளி போனா நாளைக்கு கார்த்திக் வேற ஒரு பொண்ணை தேடி போயிடுவாரு. முதல்ல உன்னோட கணவரை உன் முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிற வழியை பாரு. கார்த்திக் என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளு. தேவையில்லாம அவர் கூட சண்டை போடாத. நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இது எல்லாம் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய வயசா உனக்கு? ஊர் உலகத்துல பொண்ணுங்களை போய் பாரு, எப்படி இருக்காங்க. பதினெட்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கையில ஒண்ணு வயித்துல ஒண்ணு தூக்கிட்டு போறாங்க. ஆனா நீ என்னன்னா நல்லா படிச்சிருக்கிற, இந்த விவரம் கூட தெரியாம இருக்கிறியே. இங்க பாரு, உங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரூம்குள்ள நடக்கிறத நீங்க ரெண்டு பேரும் ரகசியமா தான் வச்சுக்கணும். அதை இப்படியே நாலு பேர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சதா? முதல்ல உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன், அதை சாப்பிடு. எப்ப பாரு பைத்தியக்காரி மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு முதல்ல அந்த தலையை பின்னி அந்த டேபிள்ல இருக்கிற பூவை எடுத்து வை என்று அஞ்சலியை திட்டிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். பிறகு அஞ்சலி, என்னோட இந்த நிலைமைய நான் யாரிடம் சொல்லி புரிய வைக்கிறது? வேற ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் கூட என்னால் சொல்லி புரிய வைக்க முடியும். ஆனா இதை நான் சொல்ல வருவதற்கு முன்பே இவங்களா ஏதேதோ கற்பனை பண்ணி நான் என்ன சொல்ல வரேன்னு காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே. நான் இப்போ என்ன பண்ண? நான் இப்போ என்ன செய்ய டாக்டர்? இங்க பாருங்க என் கழுத்துல, இங்க பாருங்க என் உடம்புல, என் உடம்பு முழுக்க நகைக்கீரலும் பற்களும் பதிந்திருக்கு. தண்ணீர் பட்டா என் உடம்பு எப்படி எரியுது தெரியுமா என்று கூற மருத்துவர் உடனே, உன்னுடைய நிலைமை எனக்கு ரொம்ப நல்லா புரியுது அஞ்சலி. பொதுவா அம்மாவே அப்படித்தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு பொண்ணுங்க சீக்கிரத்துல கருத்தரிக்கணும், தன் வீட்டுக்கு நல்லபடியா ஒரு வாரிசு வரணும். ஆனால் இந்த காலத்திலும் எல்லா அம்மாவும் இப்படித்தான் இருக்கிறார்கள். இங்க பாரு, என்ன இருந்தாலும் உன்னுடைய கணவர் உன் அனுமதி இல்லாம இது மாதிரி நடந்து கொள்வது தவறுதான். நாம் வேண்டுமென்றால் காவல்துறையை என்று இழுக்க உடனே அஞ்சலி, இல்லை டாக்டர், அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என் மேலே அவர் நிறைய பாசமும் அன்பும் வைத்திருக்கிறார் என்று கூறியதும் மருத்துவர், உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் இருந்தால் உன்னை எப்படி இப்படி கொடுமைப்படுத்தி அதில் சந்தோஷப்பட முடியும்? அதற்கு பேரு பாசம் கிடையாது அஞ்சலி. கொஞ்சம் சிந்தித்து பாரு. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு பள்ளிகளில் இது சம்பந்தமான கல்வியை ஆசிரியர்கள் ரொம்ப புரியும்படியா மாணவர்களுக்கு கற்பிப்பதுண்டு. கண்டிப்பா நீயும் அதை படிச்சிருப்பேன்னு நம்புறேன் என்று கூறியதும் அஞ்சலி, எங்க அம்மா நான் சின்ன வயசா இருக்கும்போதே அடிக்கடி ஒரு விஷயத்தை என்னிடம் சொல்லிட்டே இருப்பாங்க டாக்டர். மற்ற பசங்க மாதிரி நீ எந்த ஒரு பசங்க கிட்டையும் பேசக்கூடாது. காதல், கல்யாணம் இதை பற்றி எல்லாம் பேசுகிற வயசு உனக்கு கிடையாது. அப்படி யாராவது இந்த வயசுல அது சம்பந்தமாக பேசுனா அவங்க எல்லாம் ரொம்ப மோசமான பொண்ணுங்க, நல்ல பொண்ணுங்களே கிடையாது, நல்ல பொண்ணுங்க எல்லாம் அது மாதிரி பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கணும்னு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை டாக்டர். அதனால என்னோட நண்பர்கள் எல்லாம் நான் கல்லூரி படிக்கும்போது இது சம்மந்தமாக பேசுவாங்க. ஆனால் எனக்கு அப்போது எங்கள் அம்மா சொன்னது தான் ஞாபகத்துக்கு வரும். நல்ல பொண்ணுங்க கண்டிப்பாக இது மாதிரி எல்லாம் எதுவும் பேச மாட்டாங்கல்ல. அதனால தான் அவங்க அந்த டாபிக் ஆரம்பிக்கும் போதே நான் அங்கேருந்து எழுந்து போயிடுவேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம்தான் புரியலை டாக்டர். இது எல்லாம் தவறு என்று சொல்கிற அதே அம்மா திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ள ஒரு பெண் போன உடனே குழந்தை வேண்டும் என்று கேட்பது மட்டும் எந்த விதத்தில் சரின்னு எனக்கு புரியல என்று அவள் கூறியதும் மருத்துவர், நீ கேட்ட கேள்வி ரொம்ப சரியான கேள்விதான் அஞ்சலி. ஆனா ஒரு வயதுக்கு பிறகு உடம்புல ஏற்படுகின்ற ஹார்மோன்கள் தான் இதற்கெல்லாம் காரணமே தவிர மற்றபடி இதை பற்றி ஒரு பெண் பேசுவதனால் அந்த பெண் தப்பானவ கிடையாது. காதல், கல்யாணம் இதை பற்றி பேசினாலே அந்த பெண் தப்பானவள் என்றுதான் இந்த சமூகத்துல அந்த பொண்ணை வரையறைப்படுத்துறாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பு. இவங்க சொல்ற மாதிரி பார்த்தா காதல் திருமணம் செய்து கொண்ட எல்லாரும் தப்பானவங்களா? கல்யாணம் என்ற ஒன்று எதற்காக பண்ணணும்? குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற எண்ணத்தில் தானே ஆணோ பெண்ணோ தாம்பத்தியம் என்பது திருமணத்திற்கு பிறகு கட்டாயமான ஒன்று. ஆனா அது இருவருக்கும் பிடித்து இருவரும் மனம் ஒத்து செயல்பட வேண்டுமே தவிர இப்படி ஒருவரை வலுக்கட்டாயமாக வற்புறுத்துவது கிடையாது. இங்க பாரு, மலைப்பகுதிகளில் நாம ஒரு பயணம் போகும்போது, அதுவும் வெறுங்காலில் போகும்போது எத்தனையோ கல்லும் முள்ளும் எதிர்பாரா விதமா நம்முடைய காலை குத்தி விட்டால் நாம் என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா அந்த முள்ளை காலில் இருந்து பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுவோம் இல்லையா? ஆனா போற வழியெல்லாம் முள்ளு குத்திக்கிட்டே இருந்தா நம்மனால என்ன செய்ய முடியும்? கண்டிப்பா அந்த மலையில் இருக்கிற இலைகளை ஒரு செருப்பு மாதிரி, காலுக்கு ஒரு பாதுகாப்பு உறை மாதிரி தைத்து நம்ம காலில் நாமே மாட்டிப்போம். எதற்காக அப்படி செய்யணும்? திரும்பவும் நம்ம காலில் முள்ளு குத்திரக்கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கை தானே. அப்படித்தான் உன்னோட வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம். இப்ப நீதான் முடிவு பண்ணணும் அஞ்சலி. கார்த்திக் என்னதான் நல்ல பையனா இருந்தாலும் அவருக்கு இது சம்பந்தமான சரியான புரிதல் இல்லாதது கூட உன்னோட வாழ்க்கையில் நடந்த இந்த நிகழ்வுக்கு காரணமா இருக்கலாம் என்று கூறியதும் அஞ்சலி, டாக்டர், நீங்க என்ன சொன்னாலும் இனிமேலும் என்னால் கார்த்திக் கூட சேர்ந்து வாழ முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. நான் நிம்மதியாக தூங்கி பல நாள் ஆச்சு. கண்ணை மூடுனாவே எனக்கு நடந்த கொடுமை தான் என் கண்ணு முன்னாடி வருது. பொதுவா பொண்ணுங்க தன்னுடைய கணவர் தன்னிடம் என்ன கொடுமை செய்தாலும் அதை கண்டிப்பா பெத்த தாயிடம் வெளிப்படையா சொல்லுவாங்க. அதை வெளிப்படையா அவங்கனால சொல்லவும் முடியும். ஆனா இது அது மாதிரியான கொடுமையா? இந்த கொடுமையை எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும்? அதை மீறி சொன்னாலும் கூட இது எல்லாம் சகஜம், திருமணம் செய்வதே அதற்காக தான், நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, கொஞ்சம் பொறுமையா இரு என்ற இந்த வார்த்தையை சொல்லி நம்ம வாயை அடைச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை டாக்டர், எனக்கு என் கணவர் மேலே புகார் கொடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி தர வேண்டிய எண்ணம் எதுவும் எனக்கு இல்லை. எனக்கு அந்த நரகத்திலிருந்து விடுதலை வேண்டும். அதிலிருந்து வெளியே வந்தால் அதுவே எனக்கு போதும். எனக்கு நிறைய படிக்கணும் டாக்டர். நான் ஒரு வேலைக்கு போகணும். இனிமே நான் என்னுடைய சொந்த காலில் நிற்கணும். இனிமேலும் என்னுடைய உடம்ப என்னுடைய அனுமதி இல்லாமல் இன்னொருவர் தொடுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது டாக்டர். இந்த ஆறு மாதமும் நான் அனுபவித்த இந்த நரக வேதனை எனக்கு போதும் என்று கூறியதும் மருத்துவர், பரவாயில்ல அஞ்சலி, நீ ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கிற. பொண்ணுங்கன்னா இப்படிதான் தைரியமா ஒரு முடிவு எடுக்கணும். ஆனா உன்னுடைய வயது இருபத்தி இரண்டு தான் ஆகுது. இந்த சின்ன வயசுல நீ உன்னுடைய மரணத்தை பற்றி சிந்திக்கலாமா? உனக்கு காலம் கற்றுத்தர வேண்டிய பாடம் இன்னும் நிறைய இருக்கு. என்னோட அனுபவத்துல நான் ஒன்று சொல்றேன். உனக்கு என்ன தோணுதோ நீ அதை தாராளமா செய்யலாம். இனிமே மரணத்தை பற்றி சிந்திக்க கூடாது. நான் உனக்கு கொஞ்சம் மருந்து எழுதி தருகிறேன். இத நேரத்துக்கு சரியா சாப்பிடு. உன்னுடைய உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கு. தூக்கம் இல்லாததுனால கண்கள் எல்லாம் வறண்டு போயிருக்கு. நீ நல்லா தூங்கி ஓய்வெடுக்கணும். இது என்னுடைய நம்பர்.
உனக்கு எப்போ எந்த பிரச்சனை என்றாலும் நீ தயங்காம எனக்கு கால் பண்ணலாம் என்று தனது தொலைபேசி நம்பரை அஞ்சலியிடம் கொடுத்தார் மருத்துவர். பின்பு மருத்துவர் அவளது தாயை செவிலியரை விட்டு அழைக்க சொல்ல அங்கே அஞ்சலியின் தாய் தன் கணவருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். செவிலியர் வந்து, அம்மா உங்களை டாக்டர் உள்ள வர சொல்றாங்க என்று சொன்னவுடன் அஞ்சலியின் தாய் தொலைபேசியை அப்படியே தனது தோற்பையில் வைத்துவிட்டு மருத்துவரின் அறைக்குள் நுழைந்தார். அங்கே மருத்துவர் அஞ்சலியின் தாயை பார்த்து அங்கு அஞ்சலி கூறிய அனைத்தையும் தெளிவாக விளக்கி கூறினார். அதனை கேட்டதும் அஞ்சலியின் தாய், என்ன டாக்டர் நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, இது எல்லாம் இப்போ இந்த காலத்துல நடக்காததா? கணவன் மனைவி என்றால் இது எல்லாம் சகஜம்தானே. நானும் இவளை எத்தனையோ முறை இது எல்லாம் சகஜம்தான், நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போன்னு சொல்லிட்டேன். ஆனா இவ தான் ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறா. நான் இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல டாக்டர். இவ இப்படி இருக்கிறத எங்க உறவினர்கள் என் நண்பர்கள் யாராவது பார்த்தா அவ்வளவுதான், இவளை ஒரேடியா பைத்தியக்காரி என்று முத்திரை குத்திடுவாங்க. அது மட்டும் இல்ல, திருமணத்திற்கு பிறகு வாளா வெட்டியா எங்க வீட்டுல வந்து இவ இருந்தா ஊர் உலகம் என்ன பேசும்? நீங்க இவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பீங்களேன்னு நினைச்சா நீங்களே என்னென்னமோ சொல்றீங்களே என்று கூற அதனை கேட்ட மருத்துவர், உங்க மாப்பிள்ளை ரொம்ப நல்லவரா இருக்கலாம், ஆனா அவர் திருமணம் முடிந்த மூன்று வாரத்திலேயே தனி குடித்தனம் சென்றதற்கான காரணம் ஒரு விதத்துல கணவன் மனைவி சுதந்திரம் பறிப்போய் விடுமோ என்ற எண்ணத்தில் கூட இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒருவேளை இதற்காக கூட இருக்கலாம் இல்லையா? அது மட்டுமல்ல, உங்கள் பொண்ணு அஞ்சலி இப்போது உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்ப பலவீனமா இருக்கா. அவங்க உங்க மாப்பிள்ளை கார்த்திக்கால ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கா. இப்போது அவளுக்கு ஓய்வு மட்டும் போதாது, உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் அஞ்சலிக்கு கட்டாயம் இந்த சூழ்நிலையில் தேவை. இதற்கு மேலும் நீங்க அஞ்சலி அவங்க மாமியார் வீட்டுக்கு கட்டாயப்படுத்தி அனுப்ப நினைத்தால் ஒருவேளை அஞ்சலிக்கு பைத்தியம் பிடிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு என்று கூறியதும் மருத்துவர் கூறிய அனைத்தையும் ஒன்று விடாமல் தொலைபேசியின் வழியாக கேட்டுக்கொண்டிருந்த அஞ்சலியின் தந்தை தன் மகளின் வாழ்க்கையை நினைத்து மிகவும் வருந்தினார். பிறகு அஞ்சலி மற்றும் அவளது தாய் இருவரும் வீட்டிற்கு சென்றவுடன் அங்கே ஹாலில் அமர்ந்திருந்த அவளது தந்தை அவர்கள் இருவரையும் பார்த்து, ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வர்றீங்க என்று கேட்டதற்கு அஞ்சலியின் தாய், பக்கத்துல மார்க்கெட் போயிட்டு வரோங்க என்று கூற அஞ்சலியின் தந்தை, பொய் சொல்றியா என்று கோபமாக கேட்க தன் தந்தை மீண்டும் தன்னை கணவனுடன் அனுப்பி விடுவாரோ என்ற பயத்தில் அஞ்சலியின் முகம் வியர்த்து கொட்டியது. அவளின் கால்களால் தரையில் நிற்கக்கூட முடியவில்லை. அதனை பார்த்ததும் அஞ்சலியின் தந்தை, என்னோட பொண்ணுக்கு இந்த அளவு கொடுமை நடந்திருக்கு, ஏன் நீங்க ரெண்டு பேரும் அதை பற்றி என்னிடம் சொல்லல என்று கேட்டதும் அவளது தாய், இல்லையே, அஞ்சலிக்கு அப்படி என்ன கொடுமை நடந்துருச்சு என்று மீண்டும் பொய் சொல்ல கோபமான அஞ்சலியின் தந்தை, டாக்டர் பேசினதை நான் கேட்டுட்டேன். இதற்கு மேலும் நீங்க ரெண்டு பேரும் என்னிடம் எதையும் மறைக்க முயற்சி செய்யாதீங்க என்று கூறியபடியே அஞ்சலியின் அருகில் வந்த அவளது தந்தை தன் மகளை தோளோடு சாய்த்தபடி, அம்மாடி, நீ பிறந்திருக்கும் போது எங்க அம்மாவே எனக்கு மறுஜென்மம் எடுத்து வந்திருக்கிறதா நான் நினைச்சேம்மா. அப்படிப்பட்ட உன்னை ஒரு பைத்தியக்காரியாக்குறதுக்கு நான் விடுவனா? எனக்கு உன் உயிரை விட உன் வாழ்க்கை எனக்கு பெருசில்லை. உனக்கு என்ன செய்ய தோணுதோ நீ தாராளமாக செய்யுமா, அப்பா உனக்கு துணையா இருப்பேன் என்று கூறியதும் அவளது தாய், என்னங்க என்ன பேசுறீங்க? அவளை எத்தனை நாளைக்கு நாம நம்ம வீட்டில் வச்சுக்க முடியும்? பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க என்று கூறியதும் அஞ்சலியின் தந்தை, பார்க்கிறவர்கள் என்ன நினைச்சா எனக்கு என்ன? என் பொண்ணை விட எனக்கு எதுவும் பெருசில்லை. எனக்கு யாரை பற்றியும் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா உனக்கு உன் பொண்ணோட வாழ்க்கையை விட உன்னோட கௌரவம்தான் முக்கியம். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. என்னால் என் பொண்ணோட நிலைமைய ஒரு தகப்பனார் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியும். இனிமே என் பொண்ணு அஞ்சலி கார்த்திக் கிடையாது, அஞ்சலி சீனிவாசன் என்றார். இந்த கதையில் வருகின்ற அஞ்சலிக்கு நடந்த துயரங்களைப் போன்று ஏதோ ஒரு சில இடங்களில் ஒரு சிலர் இது போன்ற நிகழ்வுகளால் இன்றும் பாதிக்கப்படுகின்றனர். திருமணத்திற்கு பிறகு ஒரு ஆண் தன் மனைவியை தன்னுடைய உரிமை சொத்து என்று நினைப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அதை தான் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று ஆண்கள் நினைப்பது தவறு. பொதுவாக பெண்கள் திருமணத்திற்கு பிறகு தனது கணவர் அல்லது கணவரின் குடும்ப நபர்கள் மூலமாக கொடுமைகளை அனுபவிக்கின்ற பொழுது அதனை ஒரு பெண்ணால் தனது குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படையாக ஒரு பெண்ணால் கூற முடியும். ஆனால் இது போன்ற தாம்பத்தியம் தொடர்பான ஒரு சில பிரச்சனைகளை பெண்களால் தன் பெற்றோரிடம் கூட வெளிப்படையாக கூற முடியாது. இது அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் பெண்களுக்கு இது ஒரு சாபக்கேடுதான். பெண்களை திருமணம் செய்து கொடுத்துவிட்டால் தன்னுடைய கடமை முடிந்தது என்று பெற்றோர்கள் நினைக்காமல் திருமணத்திற்கு பிறகும் பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இது போன்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு போதுமான அன்பையும் அரவணைப்பையும் வழங்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஒருவரின் அனுமதியின்றி அவரை தொடுவது தவறு என்பதை சொல்லி வளர்க்க வேண்டும். கணவன் மனைவி இணைந்து குழந்தை பெற்றுக்கொள்வது மட்டும்தான் தாம்பத்தியம் கிடையாது.
ஒரு கணவனானவன் மனைவியின் இன்பத்திலும் துன்பத்திலும், அதுபோல ஒவ்வொரு மனைவியும் கணவரது இன்பத்திலும் துன்பத்திலும் இருவரும் பங்கெடுத்து கொண்டு ஒருவருக்கொருவர் துணையாக நிற்பதுதான் மிகச்சிறந்த தாம்பத்தியம் என்ற கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஞ்சலியின் தந்தை தனது மகளுக்காக எடுத்த முடிவு சரியா அல்லது தவறா? அஞ்சலியின் முடிவு சரிதானா? இது பற்றிய உங்களது கருத்தை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். எனது இது போன்ற மற்ற சில கதைகளை இந்த கதையினுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை நான் அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது தவறாமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஸ்டோரி டைம் சிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் எப்போது வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.